ஒரு துளி நீர். ஒரு பெரிய பாலைவனத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக காய்ந்து போன கிணறு ஒன்று இருந்தது. அங்கிருந்த மரங்கள், செடிகள் எல்லாம் காய்ந்து வறண்டு போயிருந்தன. ஒரு நாள் வானில் பறந்து வந்த ஒரு மேகம் அந்த வறண்ட நிலத்தை பார்த்து இரக்கம் கொண்டு அதன் கண்களில் இருந்து ஒரு சிறு துளி நீர் கிணற்றுக்குள் விழுந்தது. கிணற்றின் அடியில் இருந்த ஒரு விதை அந்த நீர்த்துளி ஈரம் பட்டு உயிர் பெற்றது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. அதன் வேர்கள் மண்ணை கீறி உள்ளே சென்றன. சில நாட்கள் கழித்து அந்த விதை ஒரு சின்ன செடியாக வளர்ந்தது. அந்த செடி தன் வேரின் வழியாக கீழே சென்றபோது அங்கு ஒரு நீரூற்றை கண்டது. பல ஆண்டுகளாக அந்த நீரூற்று வெளியே வர முடியாமல் பாறைக்குள் சிக்கி இருந்தது. செடியின் வேர்கள் பாறை இடுக்குகளில் நுழைந்து நீரூற்றை மெதுவாக தட்டி எழுப்பின. நீரூற்று வெளியே வர ஆரம்பித்ததும் கிணறு மெதுவாக நிரம்பியது. ஒரு காலத்தில் வறண்டு கிடந்த கிணறு இப்போது நீர் நிரம்பி வழிந்தது. அந்த செடி ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. அதன் நிழலில் பறவைகள் தங்கின. விலங்குகள் வந்து நீர் அருந்தின. அந்த பாலைவனத்தின் ஒரு சிறிய பகுதி பசுமையான சோலையாக மாறியது. ஒரு மேகத்தின் ஒரே ஒரு துளி நீர் ஒரு விதையின் வழியாக ஒரு பெரிய நீரூற்றை கண்டுபிடித்து ஒரு பாலைவனத்தை சோலையாக மாற்றியது. கதையின் நீதி: ஒரு சிறிய முயற்சி கூட பல ஆண்டுகளுக்கு தேங்கியிருந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் ஆற்றல் கொண்டது. உங்கள் ஒரே ஒரு சிறிய முயற்சி கூட உலகின் மிக பெரிய நன்மை கொடுக்கும்.